அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ஈரானுடைய பேச்சுவார்த்தையில் நம்ம தொடங்க போகிறோம். ஏன்னா ஓமனில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த பேச்சுவார்த்தையில் இறுதி முடிவு என்ன எடுத்திருக்காங்க, அந்த பேச்சுவார்த்தைக்கும் ரஷ்யாவுடைய பேச்சுவார்த்தைக்கும் ஏதோ தொடர்பு இருக்கா, சூடான சம்மந்தப்படுத்தி ஏதோ ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்களே, அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, திடீர்னு ட்ரம்ப் கொஞ்சம் பின்வாங்கியிருக்காங்க. நேற்று கொஞ்சம் சீனா கிட்ட எதிர்பார்த்தாங்க, ஃபோன் வருமானு பார்த்தாங்க, வரல. அதனால் சரி எதுக்கும் நம்ம கொஞ்சம் இறங்கி போயிடலாமேன்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது சீனாவில் சீனான்ற மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சில நிறுவனங்களுக்கு ஒரு சந்தோஷ பூரிப்பில் இருக்காங்க. என்னன்னு பார்த்துட்டு காசாவில் ஒரு சில பகுதிகளை நாங்கள் முழுமையாக கைப்பற்றிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் துருக்கி வந்து இஸ்ரேலுக்குள்ளே ஒரு சில விஷயங்களை வந்து செஞ்சுருக்காங்க. நிறைய விஷயங்கள் அலச வேண்டியது இருக்கிறது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன் நான், பதட்டப்படாமல் வாங்க, ஃப்ரீ மைண்டடாக வாங்க அப்படின்னதுக்கு நண்பர் ஒருத்தர் வந்து இந்த புகைப்படத்தை அமைச்சிருந்தார். ஐயா நாங்கள் எதுக்குங்க ஐயா பதற்றப்படுறோம், அதாவது பூகம்பம் வந்தாலும் சரியே, பெரிய புயல் அடித்தாலும் சரியே, இல்லை ஏலியன் அட்டாக்குனாலும் சரி, எந்த தாக்கல்னாலும் நாங்களாம் பதட்டமே பட மாட்டோம். நாங்கள் பதற்றப்படுறதே சாப்பாடு நேரம் வந்தால் மட்டும்தான் என்ன சாப்பாடுன்னு எட்டி பார்ப்போம். இந்த பூனை மாதிரி பூனை என்ன தான் தூக்கம் அடித்தாலுமே எந்த பிரச்சனைனாலும் தூக்கம் அடிக்குமா, ஆனால் ஒரு பிளாஸ்டிக் கவரை பிரித்து சாப்பிட்டோம்னா டக்குன்னு எந்திரிச்சு பார்க்கல. அந்த மாதிரி தாங்க நாங்களும். இந்த மாதிரி செய்திக்கெல்லாம் நாங்கள் பதற்றம் அடைய மாட்டோம், நீங்கள் தைரியமாக என்னன்னாலும் சொல்லுங்கள் ஆ அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. சரி, ஒரு பெரிய ஒரு கௌரவ பிரச்சனைங்க, எனக்கு இல்லை உங்களுக்கு இல்லை, ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன கௌரவ பிரச்சனை அப்படின்னா, ஈரான் வந்து தொடர்ந்து நாங்கள் மறைமுக பேச்சுவார்த்தை தான் நடத்துகிறோம், இன்டைரக்ட் பேச்சுவார்த்தை தான் நடத்துகிறோன்றதில் புடி விடி புடிவாதமாக இருக்கிறாங்க. பேச்சுவார்த்தையே முடிஞ்சது அப்புறம் கூட அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் பேசுனது டைரக்ட் பேச்சுவார்த்தை தான் அப்படின்றதுல சொல்கிறாங்க. ஸோ இதில் என்ன உங்களுக்கு ஒரு பெரிய கௌரவ பிரச்சனை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஓமனுடைய ஃபாரின் மினிஸ்டரோட எக்ஸ்தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வார்த்தையே பாருங்கள், indirect talk between foreign minister of the Islamic Republic of Iran doctor அராச்சின்னு போட்டுட்டு, அதுக்கப்புறம் யூஎஸ்னுடைய special envoy of Middle East Steven Witkoff அவர்கிட்டையும் நாங்கள் பேசுகிறோம்னு சொல்லிட்டாங்க. இரண்டு பேர் அவர் சொல்கிறது இல்லாமல் இந்த பேச்சுவார்த்தைலாம் முடிச்சுட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, எங்கள் தரப்பில் இருக்கக்கூடிய மொத்த ஈக்குவாலிட்டியும் என்னெல்லாம் நாங்கள் பாசிட்டிவ் இருக்கோ அதெல்லாம் நாங்கள் சொல்லிட்டோம், அவங்களும் சொல்லிட்டாங்க. இன்டைரக்டாக நடந்த அந்த பேச்சுவார்த்தையில் இப்போது நிலைமைக்கு பாசிட்டிவாக தாங்க இருக்குது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை டேட்டு அவர் சொல்லலை, அப்புறம் தான் சொன்னாங்க நெக்ஸ்ட் வீக் அப்படின்றாங்க. சரி, இந்த டைரக்ட் ஸ்பீச்சுக்கும் இன்டைரக்ட் ஸ்பீச்சுக்கும் என்னங்க அப்படி வித்தியாசம் அப்படின்னு நானும் பார்த்தேன். நான் ஒன்றும் இல்லைங்க, ஒரு ரூம் ஹோட்டல் இருக்குங்க. ஒரு ஹோட்டலில் இந்த பக்கம் ஸ்டீவன் விக்ஸாப் அவர்கள் இந்த ரூமில் ரூம் நம்பர் ஒன் not ஒன்னில் இருக்கிறாருன்னா, இப்போ அராச்சி அவர்கள் ரூம் நம்பர் ஒன் not டூவில் இருப்பார். இப்போ இந்த மீடியேட்டர்ஸ்லாம் ஒன் not த்ரீயில் இருப்பாங்க. இந்த ஒன் not த்ரீயில் இருக்கிற மீடியேட்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, நேராக அராச்சி ரூமில் நுழைஞ்சு தலைவரே என்ன சொல்கிறீங்க அப்படின்னா அந்த தலைவர் ஒரு கருத்தை சொல்லுவார். குடுக்குன்னு போயிட்டு அங்கே போயிட்டு தலைவரே அவங்க இந்த கருத்தை சொல்கிறாங்கன்னுவாங்க. இவங்க கொடுக்குன்னு அந்த கருத்து எழுதி திரும்பி தலைவர் அந்த கருத்தை சொல்கிறாருன்னுவாங்க. திரும்பி இவங்க போயிட்டு அந்த பக்கம் தலைவர் அந்த கருத்தை சொல்கிறாரு. இதுதான் வந்து அந்த இன்டைரக்ட் டாக். அதாவது நான் முந்த பதிவில் சொன்ன மாதிரி தான் இடையில ஒரு ஸ்க்ரீனு, அந்த ஸ்க்ரீனை போட்டுட்டு இவங்க இந்த பக்கம் அந்த பக்கம் பேசுவாங்க. பட் அவங்க பேசுறதும் காது கேட்டுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஸ்க்ரீனை இழுத்துட்டா டைரக்ட் டாக்கு, இப்படி இழுத்து விட்டுட்டாங்கன்னா இன்டைரக்ட் டாக். இதில் என்ன எனக்கு கௌரவ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு ஈரான் வந்து ரொம்ப பிடிவாதமாக நாங்கள் இன்டைரக்ட் டாக் தான் இன்டைரக்ட் டாக் தான் அப்படின்றது அவங்க ஈரானுடைய பத்திரிகைகள் அனைத்துமே இது ரொம்ப முத வார்த்தையே மென்ஷன் பண்ணுறாங்க இன்டைரக்ட் டாக்குன்றது. அமெரிக்கா ஒரு வார்த்தை எல்லா வார்த்தையிலுமே நாங்கள் நேரடி பா பேச்சுவார்த்தை தான் நடத்துகிறோம், இடையில யாரும் கிடையாதுன்றாங்க. சரி, அது அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனை. முதல்ல இந்த பிரச்சனையை தீர்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பேச்சுவார்த்தையை சக்ஸஸ் பண்ணுறீங்க பண்ணாத போகிறீங்க, அது செகண்டரி கேஸ் தான். இப்போ முதல்ல இது நேரடி பேச்சுவார்த்தையா மறைமுக பேச்சுவார்த்தையா அப்படின்றதுக்குள்ளேயே அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு. சரி, இந்த முரண்பாடெல்லாம் தாண்டி என்ன ஒப்பந்தங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் பாசிட்டிவாக எடுத்த முடிவு எங்களுக்கு ஓகே தான் சொல்லியிருக்காங்கன்றாங்க. என்னதான் பாசிட்டிவாக முடிவு எடுத்தாங்கன்றதை மறுவச்ச நபர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, ஏன்னா இவங்க சம்மந்தப்பட்ட நபர்கள் செய்தியாளர்கள்கிட்ட ஆ ரைட் ரைட் ஆ ஓகேப்பா பாசிட்டிவாக வந்துருச்சுன்னு போகிறாங்க. அமெரிக்கா தரப்புலையும் ஆ ஓகே ஓகே பாசிட்டிவாக வந்துருச்சுன்னு போகிறாங்க. அப்போ என்னதான்ப்பா பேசிக்கிட்டீங்க அப்படின்னா இரண்டு விஷயங்கள் சொல்கிறாங்க. இப்போ அமெரிக்கா தரப்புல எங்களோட கோரிக்கை முழுமையாக ஈரான்கிட்ட அணு ஆயுதம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கணும், அதை நாங்கள் தெளிவாக தெளிவான நிலைப்பாடு இருக்கோன்றாங்க. அப்போ ஈரான் தரப்புல என்ன ஒரு சில கோரிக்கைகள் வைக்கப்பட்டதாக ஈரானுடைய ஊடகங்களை அழுத்து அழுத்தம் திருத்தமாக எட்டி பார்த்த மாதிரி சொல்கிறாங்கன்னா, அப்படின்னா நீங்கள் மிடில் ஈஸ்டில் எந்த அணு ஆயுதம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உங்களால் உருவாக்க முடியுமா, அதை நீங்கள் வந்து ஆஃப் பண்ண முடியுமான்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்களாம். பட் பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீக் சொல்லியிருக்காங்க, ஒரு வாரம் கழித்து நேரடி பேச்சுவார்த்தைன்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயம் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். சரி, பாசிட்டிவாக முடிஞ்சிருச்சு. ஊடகங்களே, ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகளே, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன் அப்படி அடுத்த பிரச்சனையை நீங்கள் எடுத்து வர்றீங்க? இந்த புகைப்படம் பார்க்குறீங்கல்ல, இந்த புகைப்படம் வந்து மேக்சர் போன்ற பெரிய சேட்டலைட் இமேஜஸ்லேருந்து வெளியிட்டிருக்காங்க சூடானில். இந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், நேராக ரஷ்யாவிலிருந்து சூடான், அப்படி இல்லைன்னா ஈரான்லேருந்து சூடான். இங்கே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கிரவுண்டு கிரவுண்ட் ஆப்ரேஷன்னா அண்டர் கிரவுண்டு ஃபுல்லாக ஆயுதங்கள் மீதி எல்லாமே ஈரான் அடிஷ்னலாக ஐஆர்ஜிசி வந்து இங்கே சூடானில் வாடகை எடுத்து இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அடிஷ்னலாக இருக்கட்டுன்றதுக்காக ரஷ்யாவும் துணை புரிஞ்சிட்ருக்காங்கன்ற மாதிரி இன்றைக்கி ஒரு குண்டு புகைப்படத்தோட வெளியிடுறாங்க. ஐயா இப்போ தான் ஏதோ உங்க ஈரானுக்குள்ளே அப்படி இப்படின்னு போயிட்டுருக்கேன், அதுக்குள்ளே மற்றொரு பிரச்சனையை உடனே கோடு வந்து இப்படி சொருவிட்டு இருக்கீங்களே, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்றது ஒன்று. இரண்டாவது என்னென்னா, இந்த சூடானுடைய புகைப்படத்துக்கும் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களோட பேச்சுவார்த்தைக்கு சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் என்னென்னா, சூடானுடைய பிரசிடென்ட்டுக்கிட்ட பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை நடத்தணும், மறுபடியும் நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜி மீதி எல்லாத்தையும் துருக்கியினுடைய நிலைப்பாடு இன்டெலிஜென்ஸ் ஷேர்லாம் நாங்கள் எந்த அளவுக்கு பண்ண போகிறோம், பேரக்டர் ட்ரோன்லாம் நாங்கள் கொடுக்க போகிறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், ஏதோ ஒரு சம்பவம் அந்த இடத்துல லைட்டாக குசு குசுன்னு ஒரு லைட்டாக சம்பவம் வருது. அதை தாண்டி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அமெரிக்காவுடைய வீக்னஸ் பாயிண்ட்டை சொல்லட்டுமா? இந்த பேச்சுவார்த்தையில் என்ன அமெரிக்கா தரப்பில் இறுதியான கோரிக்கை வச்சுருப்பாங்க, ஈரான் பாசிட்டிவ் மோடில் இருக்காங்கன்னு சொல்லட்டுமா? இப்போ நேற்று ஸ்டீவன் விக்ஸாப் அவர்கள் வந்து அங்கே ரஷ்யா கிட்டே போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்தார்ல, அந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் வந்து இங்கே அமெரி எங்கள் உக்ரைனுடைய டெலிகேஷன் வந்து அங்கே அமெரிக்காவுக்கு போயிருக்காங்கல்ல, அதையும் மேட்ச் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, ரஷ்யாவிலிருந்து உக்ரைன் வழியாக கேஸ் ப்ரோம் பைப் லைன் போகுது, அதுக்காக வருஷத்துக்கு வாடகை வந்து ஒரு பில்லியன் கொடுத்தாங்க ரஷ்யா. ஆனால் அது தடைப்பட்டதுனால ரஷ்யாவுக்கு வந்து ஒரு மோ ஒரு அஞ்சிலிருந்து ஒரு ஆறு பில்லியனுக்கு அதை விட மோசமான லாஸ். இப்போ அமெரிக்கா என்ன கேட்குறாங்கன்னா, அந்த கேஸ் புரோம் எடுத்துகிட்டு நாங்கள் எங்கள் நிறுவனம் எங்கள் ஆளுங்களை கொண்டு வந்து விடுறோங்க, அதான் அவங்க தேவை உலகம் முழுவதும் பணக்காரர்களை உருவாக்குவது, தனது நிறுவனங்களை நிறுவுவது, அதுதானே. அதனால் நாங்கள் எங்கள் கேஸ் புரோம் எங்கள் நிறுவனங்கள் நீங்கள் விற்றுடுங்க, நாங்கள் பைப் லைன் இங்கிருந்து அனுப்பிக்கிறோம், என்ன ஓகேவான்னு ஒரு டீலாம். அதற்கு வந்து ரஷ்யா ஓகே சொன்ன மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இப்போ உக்ரைன்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ ரஷ்யா பைப் லைன் கொண்டு வந்தால் தான் உனக்கு பிரச்சனை, அந்த பைப் லைன் கேஸ் நாங்கள் வாங்கிட்டா உங்களுக்கு பிரச்சனை இல்லைல்ல, அந்த மினரல் டீலை விட இதையும் சேர்த்து எங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டை போடு, ஐரோப்பா கிட்ட எப்படி நாங்கள் ஏற்றுமதி பண்ணுறோமோ அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். ஒன்றும் இல்லை, இப்படி வாங்கி கொடுக்கறதுல என்றைக்குமே இடை இடைத்தரகர் தானே பொழைக்கிறாங்க, வேறு யாருங்க பொழைக்கிறாங்க? இப்போ அடிப்படை விவசாயிகளே எடுத்துக்கோங்க, தென்னை மரத்தில் ஏறி தள்ளனா ஒரு தேங்காய் வந்து ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் கூட விற்கிறதில்ல எங்கள் தென்னை மரத்துலேருந்து. ஆனால் அதே கடையில் போனால் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வருது. தக்காளி வீட்டில் ப விளைநிலங்களாக இருக்கும்போது குறைவாக வருது. அங்கே போய் நம்ம மார்க்கெட்டில் வேறு எங்கேயாவது கேட்டோம் அப்படின்னா மூன்று மடங்கு நான்கு மடங்கு விற்கிது. இதுதானே இது. இது மட்டும் இல்லைங்க, உலகளாவிய அளவில் யார் பிழைக்கிறாங்கன்னா இப்படி சும்மா இப்படி கை மாற்றி கொடுக்குறாங்க பாரு, அவங்க தான் பெருசாக பிழைக்கிறாங்க. அதுதான் அமெரிக்கா பண்ணிகிட்டு இருக்காங்க. குரூட் ஆயிலை இந்த பக்கம் வாங்கி அப்படி கை மாற்றி மற்ற நாடுகளை மிரட்டி விற்கிறாங்க, அவங்க பணக்காரராயிடுறாங்க. இதுதானே விஷயமே.
நம்ம எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் உழைக்காமல் நோகாமல் நம்ம வளரணும்னா இடைத்தரகராக இருக்கலாம். ஏதாவது ஒன்று இப்போ சீக்கிரமாக அதுவும் இப்போ இப்போ பணக்காரராக வராங்கன்னா வாங்க ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட்டில் இல்லைங்க ரெண்டே ரெண்டு லேண்டு மாட்டுச்சுன்னா போதும், நல்லா பணக்காரராக இல்லைன்றாங்க. Oh my God, come to the point. இதுதாங்க விஷயமே, என்னுடைய வீக்னஸ் பாயிண்ட்டு. விஷயம் என்னவோ அதை விட்டுட்டு சும்மா வளவளன்னு. மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ ஈரான் ஈரான் சாரி ஈரான் வந்து பாருங்க, கூல் டவுன். ரஷ்யா கிட்ட ஏன்னா விஷயம் வந்து அங்கே போனதுனால மறுபடியும் அதை கொண்டு வந்து இங்கே இழுத்துட்டு கொண்டு வந்து நிறுத்தணும் இல்லையா, அதனால் இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் உக்ரைன்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. உக்ரைன் வந்து சரின்னு சொல்கிற மாதிரி ஒரு சில தகவல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா நான் உங்களுக்கு நூற்றி இருபது பில்லியன் பக்கம் உங்களுக்கு கொடுத்தது, நாங்கள் இதில் சரி கட்டிக்கிறோன்றாங்க. அப்போ நிஜமாவே இவங்க அமைதி ஏற்படுத்த போனாங்களா இல்லை பிஸ்னஸ் டீல் கொண்டு போனாங்களான்றது ஒரு சந்தேகத்தை வச்சுக்கோங்க. அதே சந்தேகத்தை கொண்டு வந்து ஈரானில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிஜமாவே இவங்க ஈரான் அணு ஆயுதத்தை நீக்குவதற்காக போகிறாங்களா, இல்லை நாங்கள் இஸ்ரேலுக்கிட்ட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிறோம், உங்ககிட்ட என்ன இப்போ சமீபத்தில் ஈரான்கிட்ட பார்த்தோம் அப்படின்னா பேட்ரி தயாரிப்பதற்கான பெரிய அளவுக்கு லித்தியம்லாம் அதிகமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை ஏதாவது சைடில் கொடுக்க முடியுமா, நான் இஸ்ரேலை சமாளிச்சுக்கிறேன், ஏன்னா உங்ககிட்ட அணு ஆயுதம் இல்லைன்றதையும் ஒரு உறுதிப்படுத்திட்டோம்னா உங்கள் நாட்டையும் நாங்கள் முன்னேற்றுறோம், வேறு ஏதாவது சைடு பண்ண முடியுமான்றதையும் பேசியிருக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? எனக்கு என்னமோ உள் மனசு நூறு பர்சன்ட் சொல்லுது. இது பாசிட்டிவாக வந்துருச்சு அப்படின்னா அடுத்து பிஸ்னஸ் டீலிங்கையும் ஈரானையும் விட்டு வைக்க மாட்டாங்க, அங்கேயும் ஒரு வளர்ச்சி போகிறதுக்கு தயாராக இருக்கும். ஏன்னா இவங்க சாதாரண ஆளும் கிடையாது. ஈரான் ஈராக் யுத்தத்துக்கு ஈரானுக்கும் ஆயுதம் கொடுத்தாங்க, ஈராக்குக்கும் ஆயுதம் கொடுத்த ஆள் இவங்க. அதனால இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இன்னொன்று கூட சொல்கிறாங்க, மறுவைத்த நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போது இந்த ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்கள, இந்த வரைபடத்தில் இந்த பிங்க் கலர்லாம் இருக்குல்ல, பிங்க் கலர் தவிர மீதி இன்னும் ஜாப்ரோசிஷியா, டானக்ஸ், கெர்ஷன் இந்த மூன்று பகுதி இவ்வளோ பேலன்ஸ் இருக்குது. ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பகுதியை மட்டும் விட்டுட்டு ஆயுதங்கள் இல்லாமல் சரண்டர் ஆனாங்கன்னா நாங்கள் அந்த தாக்கல் நடத்துகிறோம், இல்லைன்னா அது வரைக்கும் நாங்கள் தாக்கல் நடத்திட்டு தான் இருப்போம் அப்படின்றதுல ரஷ்யா தரப்பில் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. இல்லைன்னா தனி டெரிட்டரியாக அனௌன்ஸ் பண்ணிட்டு அது எங்கள் கண்ட்ரோலில் கொடுத்துட சொல்லுங்கள் அப்படின்றாங்க. சரி, உங்களுக்கு அடுத்த ஒரு புகைப்படத்தையும் காட்டுறேன். இது வந்து கெலாக்ஸ் விஷன் சொல்லிட்டு அவர் வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கிறாராம் எங்கள் உக்ரைன்கிட்டையும் எங்கள் வெஸ்டர்ன் நாடுகளில், குறிப்பாக ஐ ஐரோப்பா நம்ம யூகே கிட்டலாம். இந்த பிங்க் கலர்லாம் இருக்குல்ல, பிங்க் கலர் பக்கத்தில் ஒரு கருப்பு கோடு இருக்குது பார்த்தியா, அது வந்து பதினெட்டு மைல் டீமிலிட்டரி ஜோனாக அனௌன்ஸ் பண்ண போகிறாங்களாம். மீதியெல்லாம் ரஷ்யா கிட்டே இருக்கிற மாதிரியாம். அதில் மஞ்சள் கலர் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல உக்ரைனோட வீர வீரர்களை நிறுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே அந்த பக்கம் அந்த I think blue colour இருக்குல்ல, அந்த இடத்துல ஃப்ரான்ஸ், பிரிட்டிஷ் இவங்க உக்ரைனுடைய வீரர்களை அங்கே வேணால் நிலைநிறுத்திக்கிட்டோம் அப்படின்னு இவர் ஒரு ஐடியா கொடுத்துருக்கிறாராம். எந்த ஐடியா எது செயல்படுதுன்னு தெரியல. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அமெரிக்கா அமைதி ஏற்படுத்ததா ஒரு நாட்டுக்கிட்ட போகிறாங்க அப்படின்னா அது நம்மளுடைய அடிப்படை தவறு. அது ஊடகங்களுடைய பிரதிபலிப்பாக இருக்கலாம் ஒரு பக்கம். பாசிட்டிவ் மைண்டோட ரெண்டாக இருப்பாங்க. ஒன்று, அந்த இடத்துல உள்ள போந்து பிஸ்னஸை பார்க்குறாங்கன்னு அர்த்தம்னு நான் நினைக்கிறேன் நான் பர்சனலாக. இல்லை உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் இந்த இடத்தில் பொதுத்தளத்தில் வரவேற்கப்படுகிறது, அது வெரி குட் என்று சொல்லப்படுகிறது. சரி, அடுத்த விஷயத்துக்கு போகலாம். அமெரிக்கா வந்து கொஞ்சம் இரண்டு நாளாக ரொம்ப வீராப்பாந்தாங்க சீனா மீது பொருளாதார தடையை போட்டுட்டு. சார் இன்னைக்கு கொஞ்சம் நூற்றி நாற்பத்தஞ்சு இருக்குது, நேற்று வரைக்கும் ஒரு கொஞ்சம் ஒரு நாளாக அமைதியாக இருக்கீங்க, ஒரு அடுத்து இன்னொரு பதினஞ்சு பர்சன்ட் ஏற்றிடலாமா சார், சார் கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் அவர்கிட்ட கேட்டிருப்பாங்களான்றது. ட்ரம்ப் அவர்கள் கொஞ்சம் மன விரக்தி ஆகிட்டார். ஃபோன் எதிர்பார்த்தாரு, வரல கொஞ்சம் சீனா கிட்டேருந்து ஃபோன் வராதனால சரி நம்மளே கொஞ்சம் இறங்கி போயிடலாமா, அதனால் மொதல் ஆஃபர் கொடுத்துட்டாரு. அங்கே சீனாவிலேருந்து இந்த எலக்ட்ரானிக் கூட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, எலக்ட்ரானிக் பொருட்கள் பேர் பார்ட்ஸ் மீதியெல்லாம் இருக்குல்ல, குறிப்பாக சாம்சங் ஃபோனாக இருக்கட்டும் ஐஃபோனாக இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் வரி வேண்டாம், குறைச்சிருங்க, வேண்டாம், ஏன்னா நம்ம மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஐயா இது மட்டும் இல்லை, நீங்கள் போட்ட வரியில் எல்லாமே உங்கள் மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க, எல்லாமே வரி ஏறி இருக்குது இப்போ. ஏன்னா பெஸ்ட் எக்ஸாம்பிளாக மக்களுக்கு சீக்கிரமாக புரியணும்னா அதுதானே புரியுது. இப்போ மற்ற எல்லாத்த விட ஐஃபோன் வாங்குறவங்களுடைய மோகம் அதிகமாக இருக்குல்ல, கிட்னியை விற்றெல்லாம் ஐஃபோன் வாங்கியிருக்காங்க அப்படின்னும் போது எவ்வளோ மோகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஆயிரத்தி ஐநூறு டாலர் இருக்குது அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் மூவாயிரம் டாலராக போகுது. அதனால் பெரிய அளவுக்கு மக்கள் பாதிக்கப்படுறாங்கனால அந்த வேலையை சாம்சங், அப்புறம் வந்து பிக் ஸ்க்ரீன், டிவி ஸ்க்ரீனு, மீதி எல்லாமே. ஏன்னா இது எல்லாமே அமெரிக்காவோட ப்ரொடக்ஷன் இருக்கான்னா அமெரிக்காவில் பத்து பர்சன்ட் தான் ப்ரொடக்ஷனு, மீதி எல்லாமே வெளியே அசம்பிள் பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணி இறக்குமதி பண்ணுறது தான். வாங்கிக்கோங்க, அதிகம் விலை கொடுத்து வாங்கிக்கோங்கன்னு ஒன்று. அதனால் கீழே இறங்கி வந்துட்டார். ஆப்பிள் வந்து பெரிய மூச்சு விட்டாங்க, தலைவா போதும், இது போதும் தலைவா எனக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை அண்டர் டீலிங் ஏற்படுத்தி தலைவான ஒரு அஞ்சாறு பில்லியன் கொடுத்துட்றேன், எனக்கு ஏதாவது சலுகை பண்ணுங்கன்னு சொன்னாங்களான்னு தெரியல, அது ஆகாது, செகண்ட் சாப்டர் விட்டுறலாம். இரண்டாவது விஷயம் என்ன, இந்த ரேர் எர்த் எலிமெண்ட் வந்து இன்னிலேருந்து நிறுத்திட்டாங்க சீனா. ரேர் எர்த் எலிமெண்ட்னா அமெரிக்கானுடைய பேட்டரி ப்ரொடக்ஷன், இவி எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட பேட்டரி ப்ரொடக்ஷனில் தொண்ணூறு பர்சன்ட்டு யார் சப்ளை பண்ணுறாங்கன்னா சீனா தான் சப்ளை பண்ணுறாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இன்றைக்கி சீனா என்ன பண்ணிட்டாங்க, நிறுத்து கோட்சாமி நிறுத்துன்ட்டாங்க, அடுத்த செக் வச்சிடலான்ட்டாங்க. அதனால தான் இப்போ தையா தக்கான்னு குதிச்சுட்டு இருக்காங்க அமெரிக்கா. வேற எங்கேயாவது சீக்கிரமாக நம்மளுக்கு கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. ஒன்று ஆப்கானிஸ்தானில் இருக்குது, ஆனால் எவ்வளோ சீக்கிரம் அவங்க பேச்சுவார்த்தை ஈடுபடுறாங்கன்னு தெரியல. மெயில் ஒன்று பண்ண வேண்டியது தான். ஆப்கானிஸ்தானில் ஒன்று இருக்குது, அப்புறம் ஈரான்கிட்ட இருக்குது, அதான் ஈரான்கிட்ட முட்டி மோதிட்டு இருக்காங்க. அப்புறம் மற்றபடி ரஷ்யா கிட்ட இருக்குது, ரஷ்யா கிட்ட அதான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. எங்கே சக்ஸஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் சீனா நிறுத்திட்டாங்க. இல்லை அமெரிக்கா இறங்கி வந்து மறுபடியும் நாங்களே என்ன பண்ணுறோம் ஃபோன் பண்ணுறோம்னு சொல்லிட்டு பண்ணுறாங்களான்னு தெரியல. அதே போல் தைவானும் டிஎஸ்எம்சி வந்து பெரும்பாலும் நாங்கள் தான் உங்களுக்கு ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கோம், உங்கள் நாட்டோட தேவை அமெரிக்காவுக்கு முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் அளவுக்கு நாங்கள் கொடுக்குறோம், அதனால் இந்த போலியா அந்த வரி உயர்த்தனம்லாம் கொஞ்சம் வேண்டாம், கொஞ்சம் வாங்க உட்காந்து பேசலாம், நான் டேரிஃபுக்கு வரோம் வாங்கன்ற மாதிரி அவங்களும் லைட்டாக அப்படி குரல வாங்க சார், இதுக்கு முன்னாடி சார் வாங்க சார் வாங்க சார், அந்த வித்தியாசம் இருக்குல்ல, அந்த ரெண்டு வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம. சரி, அடுத்து மிக முக்கியமான அப்டேட் என்னன்னா நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம். ஏன்னா அமெரிக்கானுடைய விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டாங்க. எஃப் சிக்ஸ்டீனை யாராலும் தொட முடியாது, தொட்டு தொட முடியாது, சீண்ட முடியாதுலாம் சொன்னாங்கல்ல, முடிச்சுட்டாங்க. யா அதாவது எப்படி சுட்டு வீழ்த்தினாங்க என்னன்னுலாம் தெரில. ஆனால் எக்ஸ் தளத்தில் தனது ட்விட்டில் வந்து ஜெலன்ஸ்கி வந்து ஆமாம் எஃப் சிக்ஸ்டீன் உடைய விமானி இருபத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க விமானி வந்து இறந்து போயிட்டாரு. எப்படி இறந்தாரு என்னன்னெலாம் சொல்லலை, ஆனால் இறந்து போயிட்டாரு. ஃப்ரெண்ட்லி ஃபயர்னு சொல்ல வராரா இல்லை ரஷ்யா சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னு சொல்கிறாரான்னு தெரியல. பட் ரஷ்யா சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா எஃப் சிக்ஸ்டீன் வந்து சேல்ஸ் ஆகாது, அப்புறம் கொடுக்கறதும் கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப டேஞ்சர் ஆயிரும். அதனால் அதனால் அவங்களே என்ன சொல்லுவாங்க, இப்போதைக்கு இதை வந்து நாங்கள் சுட்டுட்டோம், சுட்டு வீழ்ந்த எங்களுக்கு நாங்களே சும்மா தமாசுக்கு விளையாடிக்கிட்டோம்னு சொல்ல போறாருன்னு தெரியல. இது வந்து இரண்டாவது போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது, எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம். இன்னும் முழுமையாக வெளியே வரட்டும். இது அமெரிக்காவுக்கு கொஞ்சம் ஏன்னா யாராலையும் தொட முடியாது, சுட்டு வீழ்த்த முடியாது, அவ்வளோ சீக்கிரம்லாம் சொன்னது பெரிய டேஞ்சர். இப்போ உக்ரைன் கொடுக்கலாமா வேண்டாமான்னு அடுத்த ஆஸ்லேஷன் போட்டுருவாங்க. இப்போ இவர் நேட்டோனுடைய தலைவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, மார்க் ரூட்டே அவர்கள் வந்து இப்போ அடுத்த ஒரு குண்டை போட்டார். இது ஏற்கனவே போட்ட குண்டு தான், ஒருவேளை டாபிக் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தில் பேசினாரா என்னன்னு தெரியல. அமெரிக்கா அமெரிக்காவுக்கு எதிராக ரஷ்யா விண்வெளியில் போயிட்டு அணு ஆயுதத்தை நிறுத்தி பெரிய அளவுக்கு நீ எல்லா சேட்டலைட்டும் அடுத்த வருஷத்துக்குள்ளே முடிக்க போகிறாங்க கதையை. நம்ம எந்த தொலைத்தொடர்பும் இல்லாமல் நம்ம கதை முடிய போகுது. இதுக்கப்புறம் நேட்டோ நாடுகளுடைய யுத்தம் வந்து பூமியில் கிடையாது, மேலே ஆகாயத்தில் தான் அப்படின்றாங்க. போங்க அங்கே போய் கிளம்புங்க, ஆள் ஆளுக்கு போயிட்டு அங்கே போய் சண்டை போடுங்கன்ற மாதிரி அடுத்த ஒரு பரபரப்பை வந்து கிளப்பியிருக்கிறாங்க. இருந்தாலும் போலந்து தரப்புலேருந்து சொல்லிட்டாங்க, போலந்துடைய பிரசிடென்ட் டூடா அவர்கள் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது, ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் சீக்கிரமாக அவரால் மட்டும்தான் உக்ரைன் ரஷ்யா வந்து பேச்சுவார்த்தைக்கு அமைதி ஏற்படுத்த முடியும்னு ஒரு நம்பிக்கையும் சத்திய பிரமாணத்தையும் செய்தி கொடுத்துருக்கிறார். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போதைய நிலைமைக்கு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. உக்ரைன் வந்து பதினாலாவது முறையாக வெர்காவா ராதா, அதாவது என்னென்னா மார்ஷியல் லா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வர ஏப்ரல் பதினஞ்சிலிருந்து பதினெட்டுக்குள்ளே முடியுது இராணுவ சட்டம், கட்டாய இராணுவ சட்டம் வந்து முடியுது. அடுத்த இராணுவ சட்டம் வந்து ஆகஸ்ட் ஆறு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்னும் யுத்தம் முடியல இல்லையா, அதனால் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ரஷ்யா வந்து டினிப்ரோ பகுதியில் பாலிஸ்டிக் ஏவுகணை மூலியமாக பெரிய தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் ஒரு சில ஊடகங்களும் ரஷ்யா என்ன சொன்னாங்கன்னா ஆயுத குடோன்களை அழித்ததாக சொல்கிறாங்க. இவங்க நகை ஹே டார்கெட் ஹே ஹோம் ஹே ஹச்சு ஹேன்றாங்க. அதாவது வீட்டு பகுதியில் இருந்த மக்கள் மீது தாக்கல் நடத்திட்டுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஃபினான்சியல் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா வந்து பெரும் இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் பொருளாதார ரீதியாக. ஏன்னா குரூட் ஆயில் வந்து ஒரு பேரலுக்கு ஐம்பது டாலர் அளவுக்கு வந்துடுச்சு. இது மிகப்பெரிய ஒரு அடி. எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா நூறுரூபான்னு வித்த காலத்தில் போயிட்டு இப்போ ஐம்பது ரூபான்னு வரும்போது பொருளாதார ரீதியாக அடி முந்நூற்றி நாற்பது பில்லியனுக்கு மேலே அவங்க இழந்திருக்கிறாங்க. இன்னும் இது தொடருமானால் மிகப்பெரிய ஒரு அவ்வளோதான் அப்படின்றாங்க. இது அமெரிக்காவுக்கு சேர்த்தி தான். இந்த குரூட் ஆயிலோட விலை குறைவு என்பது அமெரிக்காவுக்கு சேர்த்தி தான் லாஸு. அவங்க இடைத்தரகராக இருக்காங்க, அந்த அந்த வகையில் அவ்வளோ சீக்கிரம் லாஸ் இருக்காது. வாங்கி விற்கிறவங்க தானே அவங்க, அதனால் லாஸ் இல்லை. நிஜம்தாங்க. நீங்கள் அமெரிக்காவோட ரிசர்வ் எடுத்தோம் அப்படின்னா அவங்க குரூட் ஆயில் அவ்வளோ சீக்கிரம் இன்னும் அவங்க ரிசர்வ் அவங்க எடுக்கவே ஆரம்பிக்கலை. அவங்கக்கிட்ட நிறைய ரிசோர்ஸ் இருக்குது, ஆனால் எடுக்க ஆரம்பிக்கலை. எல்லாமே வாங்கி வாங்கி இப்படி விற்று தான் அவங்க பணக்காரராக இருக்கிறாங்க இன்ன வரைக்குமே. இன்னொரு பெலாரஸுக்கு வந்து இன்றைக்கி பெலாரஸும் பாகிஸ்தானும் ஒரு மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட்டு. ஒன்றரை லட்சம் பாகிஸ்தானுடைய இளைஞரனுடைய ஒர்க்கர்ஸ் வந்து பெலாரஸில் தேவைப்படுதா, லேபர் ஷார்ட்டேஜ் நிறைய இருக்கான், அதனால் களத்தில் இறக்குறாங்க. இனி அது இனி மினி பாகிஸ்தானாக உருவாக போகிறது பெலாரஸில். ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை, ஒன்றரை லட்சம் பாகிஸ்தானுடைய இளைஞர்கள் அங்கே பெலாரஸில் வேலைக்காக இறக்கப்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு டீல். இனி பெலாரஸ் வந்து சிறப்பாக இருக்கும்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ நம்ம அடுத்து எங்கே போகலாம்னா இஸ்ரேல் கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் வந்து ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலை. இன்றைக்கி கேட்டஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ராஃபா பகுதி முழுமையாக எங்கள் பகுதிக்கு வந்துருச்சு, எங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு பகுதியை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்ததாக திடீர்னு இன்றைக்கி மாலையில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க வெளியிட்ட வரைபடம் ஒன்று, இந்த வரைபடத்தில் அந்த ராஃபா பகுதியில் மிச்சம் இருக்கிற ஒரு ரெட் கலர் பகுதியும் அந்த பக்கம் தள்ளி போங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவசர அவசரமாக ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அது புகைப்படம் பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுது. இது எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னா, மொதல் வரைபடம் என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த மூணு கலரில் இருக்குது. அதில் மூணு கலருமே கீழே நான் அதை கீழே போட்டிருக்கு பாருங்கள். அந்த மஞ்சள் கலர் இருக்குல்ல, அது மட்டும்தான் இப்போதைக்கு மக்களோட நடமாட்டம் இருக்குது. மீதி எல்லாமே அந்த பிங்க் கலர்லாம் இருக்குல்ல, அதில் வந்து டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆர்டர், மக்கள் அங்கேருந்து அது அடுத்த பக்கம் கோல போகன்றாங்க. அந்த பிங்க் கலரை விட இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருக்குது பார்த்தியா, அது வந்து முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. மீதி கலர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நோ கோ ஜோன். அந்த லைட் கா லைட் கலர் மாதிரி இருக்குல்ல, ஆஷ் மாதிரி, அது எல்லாமே நோ கோ ஜோ கோ ஜோன், யாரும் மக்கள் வந்து போகக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த வரைபடமும் காட்டுறேன் நான். அந்த ராஃபா பகுதிக்குள்ளே முருங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரிடர் உருவாக்கியிருக்காங்க. அது முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. இது கொண்டு வந்துட்டாங்கன்னா இனி அங்கே எகிப்திலிருந்து அனுப்பப்படுகிற பொருட்கள் முழுவதும் இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுக்கு வரப்பட்டு இங்கிருந்து பர்மிஷன் கொடுத்தாதான் இனி மக்களுக்கு உணவு போகும், இல்லைன்னா போகவே போகாது. ஆல்ரெடி ஒரு மாதத்துக்கு மேலே உணவு கொஞ்சம் உள்ளே வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்கன்றது அங்கிருந்த தகவல். ஸோ அதனால் ரொம்ப டேஞ்சர் ஜோனில் இருக்குது காசா. நம்ம முந்தைய பதிவில் சொன்ன இப்பயும் பண்ணோம், இஸ்ரேல் பெரிய தாக்குதல்களை நிகழ்த்தி இருக்கிறார்கள். ஐநா ஐநாவுடைய மனித உரிமை ஆணையெல்லாம் பெரிய அளவுக்கு தலையிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிறைய நாட்டில் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்தில், காசாவுக்கு ஆதரவான போராட்டத்தில் பங்களாதேஷனுடைய போராட்டம் கொஞ்சம் திரும்பி பார்க்குற மாதிரி இருந்தது. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஒரு அது என்ன ட்ரெயினில் போகிறாங்கல்ல, கொஞ்சம் விட்டுருந்தா நேராக போய் காசாவிலே இறங்கியிருப்பாங்க போல் மக்கள். ஏ வழிவிடு வழிவிடு வழிவிடு, நேராக காசாவுக்கே விட்டுருப்பாங்க போல். அங்கே ட்ரெயின் ரூட் இல்லாதனால தப்பிச்சுதாங்க, இல்லைன்னா நேராக அங்கே தான் போயிருப்பாங்க. அந்த அளவுக்கான மக்கள் எதிர்ப்பு, முழு எதிர்ப்பு. இன்னைக்கு பங்களாதேஷில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க ஆதரவாக. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் ட்ரம்ப்போட ட்வீட்டோட முடிச்சிடலாம். ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, மெக்சிகோ கிட்ட ஒன்று புள்ளி மூணு மில்லியன் ஏக்கர் அளவுக்கான வாட்டர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டாங்க. பட் லாஸ்ட் இயர் என்ன ஆச்சுன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சுகர் மில்லுக்கு வந்து இவங்க தண்ணியெல்லாம் கொடுக்காதனால அந்த சுகர் மில்லு க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. இந்த மாதிரி தொடர்ந்து அந்த சவுத் டெக்சாஸ் பகுதியில் வாட்டரை வந்து சரியாக அவங்க கொடுக்கல. வந்து ஸ்லீப்பி ஜோ பைடன் வந்து கொரட்டை விட்டு தூங்கிட்டாரு, அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உதவி செய்யலை, மெக்சிகோ அந்த இடத்துல சூறையாடி இருக்கு அப்படின்ற மாதிரி பெரிய குற்றச்சாட்டை சொல்லி அதை டோட்டலாக கேன்சல் பண்ணிட்டாரு. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு போடப்பட்ட அக்ரிமெண்ட்டு. இந்த மேலேருந்து கீழே வரும்போது மேலே யுனைடெட் ஸ்டேட் மஞ்சள் கலரு, கீழே இருக்கிறது மெக்சிகோ. ரெண்டு ப்ளூ கலர் லைன் இருக்கு பார்த்தியா, அது வந்து ஆறு. இந்த ஆறு என்னென்னா, இந்த மெக்சிகோ கிட்ட வர இடத்துல அந்த சிவப்பு கலர் இருக்குது பார்த்தியா, அது வந்து எக்ஸிஸ்டிங் பேரியர் வால் மாதிரி. அந்த கருப்பு கலர் இருக்கிறது வந்து இன்னொன்று டனல் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல அந்த பக்கத்தில் கூட விவசாயிகளை கூட கொடுக்காம நேராக இவங்க எடுத்துக்கிட்டாங்க. நம்ம பார்த்து அனுப்புகிற தண்ணி தானே இது. அந்த இடத்துல அப்படி என்ன அவங்களுக்கு ஒரு பெரிய லெத்தாஜிக்கல், எப்படி அவங்க தடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த டவுஜியானான்ற பகுதிகளுக்கு இனி நீர் போகாத அளவுக்கு தடுத்து நிறுத்துங்கன்னு இன்னைக்கு ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க. அடுத்து மெக்சிகோ என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, அது ஒரு ஒரு சூழ்நிலை. நம்ம ஃபைனலாக ஒரே ஒரு பதிவுங்க, பீகாருங்க. பீகாரில் கடந்த இரண்டு நாட்களாக இடி மின்னல் மழை. இந்த இடி மின்னல் மழைக்கு வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் எண்பது பேர் இறந்து போயிட்டாங்க. போன வருஷம் இதே மாதிரி நூற்றி நாற்பது பேர் பக்கம் இறந்து போனாங்க. இடி மின்னலுக்கே இந்த அளவுக்கு இருக்குன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். எண்பது பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க பீகாரில். பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.